மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள காணாங்காடு கிராமத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை, அப்பகுதியில் பொதுமக்கள் அதிர்ச்சி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள காணாங்காடு கிராமத்தில் கள்ளச்சாராயம் விற்கப்படுவதாக காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து காவல்துறை காணாங்காடு கிராமத்தில் வீடு வீடாக சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது காணாங்காடு கிராமத்தை சேர்ந்த ஆரோக்கியசாமி மகன் ஜான்சன் என்பவர் பால் கேனில் வைத்து கள்ளச்சாராயம் விற்பனை செய்து வந்ததைக் கண்ட காவல்துறையினர் ஜான்சனை கைது செய்தனர். அவரிடமிருந்து பனிரெண்டு லிட்டர் கள்ளச்சாராயத்தையும் பறிமுதல் செய்தனர். கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த நிலையில் இதுகுறித்து சிபிஐ விசாரித்து வரும் நிலையில் இன்னமும் கள்ளச்சாராயம் விற்கப்படும் சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் வெளிச்ச செய்தியாளர் முருகன். நன்றி.